Guys, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் உங்களை பார்க்க போகிறேன். அதாவது இப்போ சம்மர் சீசன் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா முந்திரி பழம் வந்து அதிகமாக வந்து புதுக்கோட்டை மாவட்டம், அப்புறம் விழுப்புரம் அந்த சைட்லாம் நிறையா முந்திரி மரங்கள்லாம் நிறையா இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு முந்திரி தோப்பில் தான் நிற்கிறோம். பார்த்திங்கன்னா இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, இந்த முந்திரி பழங்க பாருங்கள், இந்த எப்படி இந்த மரத்தில் காய்க்குதுன்னு பாருங்கள். சொல்கிறேன் இதோட பலன்கள். இப்படி தான் முந்திரி பழம் வந்து காய்க்கும். இது வந்து முந்திரி பருப்பு வந்து அதிக விலை. அது இல்லாமல் இந்த முந்திரி பழத்தில் பார்த்திங்கன்னா விட்டமின் சிங்கிற சத்து வந்து அதிக அளவில் இருக்குது. நம்ம ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதுல என்ன 5 ஆரஞ்சு பழம் நம்ம சாப்பிட்டா நமக்கு என்ன விட்டமின் கிடைக்கும், விட்டமின் சி கிடைக்குமோ, இது இந்த ஒரு பழத்தில், இந்த ஒரு முந்திரி பழத்தில் வந்து அந்த சத்து இருக்குது. அதனால் இது ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகமாக இருக்கும் இந்த முந்திரி பழத்தில். இந்த சீசனில் வந்து எல்லா மக்களும் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அதுக்காக தான் இதை சொல்லத்துக்காக தான் இந்த வீடியோ. முந்திரி பழம் எப்படி தோட்டத்துலலாம் விளையுது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இதை எப்படி சாப்பிட்றதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். மரத்துலேருந்து பறிச்சாச்சு. இது வந்து கொட்டையை பிரித்து எடுத்து இங்கே நம்ம தூக்கி போட்டுடலாம். ஏன்னா கொட்டையை எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த பழம் இந்த சைடு வந்து நல்ல இனிப்பு சுவையும், இந்த ஃபுல்லாக இது ஒரு துவர்ப்பு சுவையில் தான் இருக்கும் இந்த பழம். இந்த சைடு கடிச்சோம்னா நல்லா இனிப்பாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக ஒரு டேஸ்ட்டு. இப்போ வந்து முந்திரி பழங்கள் வந்து 3 கலரில் வந்து இருக்கும். மஞ்சள் கலர், அப்புறம் ஒரு ஆரஞ்சு கலர், அப்புறம் சிகப்பு கலரில் இருக்கும். இங்கே வந்து அதிக அளவில் இந்த மஞ்சள் கலர் முந்திரி பழம் தான் காணப்படுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு அழகாக. மரம் ஃபுல்லாக முந்திரி பழம் முந்திரியாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு முந்திரி பழம் பறிச்சிருக்கும் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது அழகா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதில் இந்த முந்திரி கொட்டையை வந்து அதிக அளவு விலை போகும். அதுக்காக தான் இந்த முந்திரி தோப்பு வந்து அதிக அளவில் ஏலம் கொடுத்து மக்கள் வந்து எடுத்து பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நம்ம அந்த காட்டுக்குள்ளாகவே ரொம்ப சிரமப்பட்டு பர்மிஷன் வாங்கி இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கோம். இந்த கொட்டையை நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது, இங்கேயே திருவி போட்டுடணும் இந்த கொட்டையை. இதை எப்படி திருவுறதுன்னா, இப்படி ஒரு திருவு திருவுனோன்னா அழகாக போயிடும். இப்படி முறுக்கு முறுக்கணுன்னா போயிடும். இந்த முறுக்கு முறுக்கணும்னா போயிடும் இந்த இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பழம் அழகாக அற்புதமான ஒரு பழம் கிடைக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு.